Guru இன்று ஆன்மீகம் தேடுகின்ற எல்லா உயிர்களும் எதிர்பார்க்கின்ற ஒரு மிகப்பெரிய வார்த்தை குரு. எப்படி கிடைப்பார், எங்கிருப்பார், எந்த திசையில் இருப்பார், எப்படி அடைவது, எப்படி பார்த்து theetchai பெறுவது, எப்படி அவருடன் அன்பு கொள்வது, எப்படி அவர் திருவடியை அடைவது, அவரால் நமக்கு கிடைக்கின்ற பலன் என்ன, அவரால் நமக்கு கிடைக்கப் போகின்ற பலாபலன் என்ன, எப்படியெல்லாம் குருவை அடையலாம் என்றெல்லாம் ஆத்ம ஞான வழியில் செல்கின்ற எல்லா உயிர்களும் இன்று தேடிக்கொண்டிருக்க, வள்ளல் பெருமான் சொல்கின்ற உண்மையான குரு எப்படி இருப்பார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். பெருமானார் சொல்கின்றார், உண்மையான குரு கூ என்றால் அஞ்ஞானம், ரூ என்றால் gnanam என்று பொருள். அஞ்ஞானத்தை ஞானத்தால் விளக்கி கொடுக்கின்ற நம் அறிவும் அகவிளக்கமும் தான் குரு. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான குரு என்பது நமது பூரண அறிவே குரு. கேள்வி கேட்பதும் பதில் சொல்வதும் புரிந்து கொள்வதும் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். கேள்வியை கேட்பது மனம், விளக்கம் சொல்வது அறிவு. ஒரு பொருளை எடுத்தால் அதில் இருக்கின்ற நன்மை தீமை, அதனால் ஏற்படுகிற விளைவு, அது நமக்கு எப்படி பயன்படும், பிறருக்கு எப்படி பயன்படும், பிற உயிர்களுக்கு இன்னல் கொடுக்குமா இன்னல் கொடுக்காதா, பிரயோஜனப்படும் பிரயோஜனப்படாது என்று பூரணமாக விளக்கம் கொடுப்பதற்கு அறிவு என்று பெயர். அவர்தான் ஆசான். கேட்டுக்கொள்வது ஜீவன் என்று சொல்லக்கூடிய நாம், கேள்வியை அஞ்ஞானத்தோடு கேட்பது மனம். இந்த மூன்று நிலையையும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மனம் என்றாலும் வாசி என்று சொன்னாலும் உடம்பு என்று சொன்னாலும் மூன்றும் ஒரு நிலை உடையது. இந்த கூ என்று சொன்னால் அஞ்ஞானம், ரூ என்றால் gnanam. நமக்கு சகலத்தையும் விளக்கி கொடுத்து சகல விளக்கங்களையும் சொல்கின்ற அறிவுதான் குரு. இதை எப்படி தெரிந்து கொள்வது? கண் பார்க்கிறது, கண் பார்க்கும் எல்லா விஷயங்களையும் உள்ளிருந்து அறிவுதான் இது இன்ன பொருள், இதற்கு இன்ன வடிவம், இதற்கு இன்ன நிறம், இது இன்ன தன்மை உடையது என்று விளக்கமாக சொல்கிறது. எந்த ஒரு சத்தத்தை கேட்டாலும் கேட்ட மாத்திரத்தில் இது இன்ன பறவையினுடையது, இது இந்த வாகனத்துடையது, இது இன்ன மிருகத்தினுடையது, இது ஆலயத்திலிருந்து வருகிற சத்தம் என்று தெளிவாக எடுத்து சொல்கிறது அறிவுதான்.
எந்த பொருளை சுவைத்தாலும் சுவைக்கின்ற பொருளில் உள்ள தன்மை, சுவை, அதனுடைய வடிவம், வண்ணம் அத்தனையும் சொல்வதும் அறிவுதான். எந்த பொருளை உணர்ந்தாலும் உணர்கின்ற எந்த பொருளையும் நீங்கள் என்ன உணர்கிறீர்கள், எது சம்பந்தமான உணர்கிறீர்கள், இது அன்புணர்ச்சியா, கோப உணர்ச்சியா, காம உணர்ச்சியா, எண்ண உயர்ச்சியா, தேக உணர்ச்சியா என்று உங்களுக்கு பகுத்து பார்த்து சொல்கின்ற இந்த உடம்பில் உள்ள எல்லா விதமான உணர்வுகளையும் உங்களுக்கு எடுத்து சொல்கிறது அறிவுதான் சொல்லுது. ஆனால் வள்ளல் பெருமான் கேட்கின்ற ஒரு மிகப்பெரிய சாதுரியமான விஷயம் என்ன அப்படி என்றால், சகலத்தையும் பார்க்கக்கூடிய அறிவுக்கு கண் இல்லை. தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. சகலத்தையும் பார்க்கக்கூடிய அறிவுக்கு கண் கிடையாது. சகலத்தையும் கேட்கக்கூடிய அறிவுக்கு காதில்லை. சகலத்தையும் சுவைக்கக்கூடிய அறிவுக்கு வாய் கிடையாது. சகலத்தையும் முகந்து சுகம் காணுகின்ற அறிவுக்கு மூக்கு இல்லை. சகலத்தையும் புரிந்து கொள்கின்ற அறிவுக்கு உடம்பும் இல்லை. நாம் இதை பூரணமா நம்பணும். விசாரம் பண்ணி பாருங்க. அறிவுக்கு வர்ணம் இல்லை, அறிவுக்கு பேதம் இல்லை, அறிவுக்கு உடம்பில்லை, அறிவு ஆண் பெண் என்ற பேதம் கிடையாது, அறிவுக்கு வர்ணம் கிடையாது, அறிவுக்கு நீள அகலம் கிடையாது. ஆனால் இந்த தேகத்திலிருந்து அது எப்படி செயல்படுகிறது என்பதை நீங்கள் பூரணமாக புரிந்து கொள்வது வள்ளல் பெருமான் சொல்கின்ற வழி மார்க்கத்தில் மாத்திரமே இது சாத்தியம். வள்ளல் பெருமான் சொல்வதை நீங்கள் ஆழ புரிந்து கொண்டு மகான்கள் சொல்கின்ற விஷயத்தையும் நீங்கள் ஆழ புரிந்தால் மட்டுமே உங்களுக்கு விளங்கும். அப்போ எல்லா விதமான விளக்கத்தையும் கொடுக்கக்கூடிய அறிவுதான் குரு. எப்படி அது குருவாகும்? சாப்பிட்றீங்க, சாப்பாட்டுல கல் இருக்கு, எடுத்து எட்ட போடுன்னு சொல்றது யார்? அறிவுதான் சொல்கிறது. உள்ளே அனுமதிக்க வேண்டும், இது உணவு, இது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்கின்ற அதே அறிவுதான் இது உடம்புக்கு ஆகாது, இதை எடுத்து வெளியில் எறி என்று உங்களுக்கு தெளிவாக வழிநடத்துகிறது. அப்பொழுது அறிவின் கண்கொண்டு அறிவு சொல்வதை ஜீவனான மனம் எப்பொழுதும் அதிகமாக கேட்பதே இல்லை. அறிவிடம் எந்த ஒரு செயலையும் ஒப்படைத்தால் அதனால் ஏற்படக்கூடிய எல்லா விதமான பலனையும் பலாபலனையும் ஆபத்துக்களையும் அதனால் வரக்கூடிய விளைவுகளையும் மிக தெளிவாக சொல்லும். சாதாரணமாக ஒரு மலரை எடுத்துக்கொண்டால் ஒரு செடியில் இருக்கிற மலர் நமக்கு வேண்டும் என்று பறிக்கின்றவர்களுக்கு இச்சை என்று பொருள், ஆசைப்பட்டு மனம் பறித்து விடும். ஆனால் அறிவிடம் கேட்டு பாருங்கள், இந்த பூ உனக்கு வேண்டுமா என்று. அறிவானது என்ன சொல்லும்? கண்டிப்பாக ஆண்மகன் உனக்கு எதற்கு பூ, இதை பறித்து ஏன் வீணாக்கப் போகிறாய், இதை பறிப்பதனால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது, இதை பறித்தால் மூன்று மணி நேரத்தில் அந்த பூ வீணாகி போகும், ஆனால் செடியில் இருந்தால் அழகாக வெகு நாட்கள், ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் அழகாக இருக்கும். இப்படி இருக்கின்ற ஒரு பொருளை உனக்கு தனி ஒரு ஆசைக்காக பறித்து வீணாக்காதே என்று தெளிவாக சொல்லும்.
ஒரு பழம் சாப்பிட்டால் போதும் என்று மனம் சொல்லாது. ரெண்டு பழம் மூணு பழம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா ஒரு ஸ்டேஜுக்கு மேல இதுக்கு மேல பத்து பழம்லாம் சாப்பிடாத, இது உடம்புக்கு ஆகாது, வைத்த வலி கொடுக்கும், உடலை வீணாக்கும் என்று உங்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்ற அந்த மனோநிலைக்கு, இந்த மனதை கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய அந்த விருத்திகரமான செயல்பாட்டுக்கு அறிவுக்கு, அந்த செயல்பாட்டுக்கு பேர் அறிவுன்னு பேரு. அந்த அறிவு தான் பூரண குரு. இந்த பூரண குரு உத்வேகமிக்க உன்னதமான குரு உள்ளே இருக்க உலகத்தில் குருவை தேடி அலைவதை விட்டுவிட்டு அகமா உள்ளாக நமக்குள் இருந்து சகலத்தையும் விளக்குகின்ற, சகலத்தையும் புரிந்து கொள்கின்ற, சகல விதமான செயல்பாடுகளையும் பகுத்து பார்க்கின்ற உத்வேகமிக்க ஒரு சிந்தையானது இந்த அறிவே வடிவாக விளங்குகிறது. தயவு செய்து அதனுடன் உங்களுடைய தொடர்பை வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்றும் விளங்காத பலரிடம், எதையும் புரிந்து கொள்ளாத பலரிடம் சென்று அவர்களுக்கு சேவை செய்வதாக அவர்களிடம் குரு காணிக்கை கொடுத்து அவர்களிடம் குரு என்ற நிலைக்கு போய் தள்ளப்பட்டு வெகு நாட்கள் வீணாக்கி உண்மையான மெய்ஞானம் பெறவிடாமல் உங்களுடைய வாழ்நாள் நாட்களை வீணாக்காமல் உண்மை கடவுளாக விளங்குகின்ற, உண்மையாக நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அறிவிட்டு கேட்டால் பதில் கிடைக்குது. எந்த விதமான பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு. எது வேண்டும் எது வேண்டாம் என்று அறிவிட்ட கேட்குறீங்க. ஆனால் கடவுள் வேண்டும் என்று ஏன் அறிவிடம் கேட்பதே இல்லை? மரணமில்லா வாழ்வு வேண்டும் என்று ஏன் அறிவிடம் கேட்பதில்லை? நிம்மதியான வாழ்வு வேண்டும் என்று ஏன் அறிவிடம் கேட்பதில்லை? நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக தீர்வு உண்டு. அதை குருவே வடிவாக இருக்கக்கூடிய அறிவானது உங்களுக்கு கொடுக்கும். அதை பூரணமாக நம்புங்கள். அதை உண்மை வழியான சமரச சுத்த சத்திய sanmargam த்தில் சென்று உங்களை நீங்கள் தெரிந்து கொண்டு மெய்யன்போடு உண்மையான ஆத்ம ஞானம் பெற்று இறைவனோடு இரண்டர கலக்க வள்ளல் பெருமான் வழிவகுப்பார் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.